வணக்கம் உங்கள் விக்கிராஜ் திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்ட நாளே அனைவராலும் பேசப்படுற சில விஷயம் பாத்தீங்கன்னா அழகுக்கு பேர் போன ஒரு திருநெல்வேலி ஆனா நேற்று நடந்த மிகப்பெரிய கோர சம்பவத்தை பத்தி பார்த்தா திருநெல்வேலி மாவட்டமானது எப்பாப்பாப்பா ஏன்பா இன்னுமோ மக்கள் இப்படி கேவலமா இன்னுமோ அந்த வெறியிலே இருக்கானுங்க அப்படின்ற சொல்ற மாதிரி தாங்க இருக்கு நேற்று நடந்த மிகப்பெரிய ஒரு கோர சம்பவங்க ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த கௌரவம்னு சொல்லுவாங்க அந்த கௌரவத்தை வச்சிட்டு ஒரு கிலோ அரிசி கூட வாங்க முடியாது அப்படின்னு அதாவது குறிப்பா சொல்லப்போனா திருநெல்வேலி மாவட்டத்துல ஏரல் என்ற ஊர்ல சந்திரசேகரன் மீனாட்சி தம்பதிக்கு பிறந்தவர் தான் கவினு இந்த கவின் என்பவர் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா இவர் சென்னையில உள்ள ஐடி நிறுவனத்துல துறைப்பக்கத்துல உள்ள ஐடி நிறுவனத்துல வேலை செஞ்சிட்டு வர்றாரு இந்த கவினுக்கும் அதே திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ள சரவணகுமார் கிருஷ்ணவேணி அகலுக்கும் பத்து வருஷமா காதலிச்சு வந்ததா தெரியப்படுது இதனால அவருடைய தம்பி அதாவது கிருஷ்ணவேணி சரவணகுமார் இருக்காங்களா அவங்களுடைய பையன் தான் சுர்ஜித் சுர்ஜித்தோட அக்காவை தான் கவின் வந்து காதலிச்சு வந்ததா கூறப்படுது இந்த காதலுக்கு எதிர்ப்பு எப்படி இவங்க வேற சமூகத்தை சார்ந்தவங்க இவங்க வேற சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது இதனால நிறைய முறை வந்து சர்ஜித் வந்து எச்சரித்ததா சொல்லப்படுது இவர் எச்சரிக்கை எச்சரிக்கை அவர் தொடர்ந்து இந்த காரியத்தை செஞ்சதா சொல்லப்படுறாங்க கவின் என்ன பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா அவருடைய தாத்தாவை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு பாளையக்கோட்டையில உள்ள சித்த மருத்துவத்துக்கு சித்த மருத்துவமனையில போன பிறகு அங்க பாத்தீங்கன்னா மருத்துவரா பணியாற்றிட்டு வரப்படுவதுக்கு போயிட்டு கவின்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போயிட்டு கண்ணுல மொளகத்தோட போட்டு இந்த மாதிரி அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு ஆனா இவரே என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்காங்க யாரு இந்த காரியத்தை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு ஆனா இவரே போயிட்டு காவல் நிலையத்துல வந்து சரணடைஞ்சிருக்காரு அவர் என்னென்ன ஆப்செக்டை எடுத்துட்டு போயிட்டு இந்த காரியத்தை அந்த எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு காவல் நிலையத்துல கொடுத்துருக்காரு இதனால அவர் மேல வழக்கு பதியம் செஞ்சிருக்காங்க ஆனா கவின் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல இருக்கவங்க எல்லா மெம்பர்ஸுமே அங்க காவல் நிலையத்தை போய் முற்றுகையிட்டிருக்காங்க சாலை முறையில ஈடுபட்டிருக்காங்க உடனே அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர்ல இருந்து டிஎஸ்பி இருந்து அங்க இருக்கிற தாசு தாது எல்லாருமே போயிட்டு அவங்களுக்கு வந்து உடனே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கவினோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா இதற்கு காரணமான பாத்தீங்கன்னா சுஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே தான் இவங்க ரெண்டு பேரை பத்தி குறிப்பா சொல்ல ரெண்டு பேரும் எஸ் ஐ